ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back three roses smiley. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டான ஒரு மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு கிழங்கு புட்டு தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம் பார்த்துலாம். பசங்களுக்கு இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு அவிச்சிலாம் கொடுத்தனாக்கா பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க, வேணான்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், பசங்க விரும்பி வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ மரவள்ளி கிழங்கு நான் வந்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி கழுவிட்டு இந்த மாதிரி நான் சீவி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். சீவுறதை வச்சு இந்த அளவுக்கு சீவி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். நான் ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன் மரவள்ளி கிழங்கு. அப்போ தான் நம்ம செய்கிறதுக்கு வந்து தேவைப்படும். ஒரு கிலோ எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்யலாம். இப்போ வந்து நான் வந்து சீவுனதை வந்து ஒரு இட்லி குக்கரில் வச்சு துணியை போட்டு நான் வேக வச்சு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தூவி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நான் வேக வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன் பாருங்கள். இப்போ நான் இதை வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா வந்து எல்லா இடத்துலையும் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா இடத்துலையும் வந்து நான் அது ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு ஆற வச்சுக்கலாம். ரொம்ப சூடாக வந்து நம்ம வந்து போட வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் ஆட் பண்ணிக்க தேவை உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு தேங்காய் திருவி எடுத்துருக்கிறேன். ஒரு மூடி தேங்காய், ஒரு தேங்காயில் ஒரு பாதி மூடி திருவி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி திருவி திருவி எடுத்து அந்த தேங்காயையும் இது கூட சேர்த்துக்குங்க. இது கூட வந்து நான் வந்து வெல்லம் சேர்க்கல இன்றைக்கி, நான் சீனி தான் சேர்க்குறேன். சர்க்கரை உங்களுக்கு வந்து தேவைப்படுற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்பு அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ஒரு டம்ளரில் ஒரு பாதி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு சுகர் வந்து நீங்கள் வந்து கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க பார்த்து. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடத்தையும் படுற மாதிரி எல்லா இடத்துலையும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேவைப்பட்டால் நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் திரும்பியும் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். நெய் சேர்க்கும் போது அதில் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள்.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய மரவள்ளிக்கிழங்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வந்து இந்த சோன் பப்படி, இந்த பால்கோவாலாம் வாங்கி சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்பியும் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா நான் மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். உங்களோட சப்போர்ட்டு எங்களுக்கு என்றைக்கு வேணும். Please support my channel. Bye. இன்னொரு ரெசிபியை சந்திக்கிறோம்.